EnAble India வழங்கும் குரல் நமது. இது எனேபிள் வாணியின் முன்முயற்சி, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சமூக வலைத்தளம்.
ஏமா ஆஷா, என்னாச்சு?
ம்.
ஏன் கவலையா இருக்க?
நான் என்னன்னு சொல்றது? செவித்திறன் குறைபாடுள்ள என்னோட குழந்தைய மத்த குழந்தைங்க மாதிரி பள்ளியில சேர்த்து படிக்க வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா என்ன பண்றதுன்னே புரியல. எந்த பள்ளியில சேர்க்கறதுனே தெரியல.
கவலைப்படாதம்மா, அதான் குரல் நமது இருக்குல்ல. குரல் நமதுல தகவலை கேளு, அவ்வளவுதான். அப்புறம் இவர் என்னோட நண்பர் ரமேஷ்.
ம்.
ஆ, இவரும் குரல் நமதை பயன்படுத்துறாரு.
ம்.
ம்.
நான் எல்லா ஹெல்ப்லைனையும் கூப்பிட்டு பார்த்துட்டேன். எல்லாமே பிஸியாவே இருக்கு. நான் திரும்பவும் கூப்பிட்டு பார்க்கறேன்.
இருமா இரு, குரல் நமதுங்கிறது ஹெல்ப்லைன் இல்ல, இது வேற மாதிரியான சமூக வலைத்தளம்.
ம். ம்ஹும்.
இங்க ஏழு ஆறு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு நாலு ஆறு மூணு ஒன்பதுங்கிற நம்பருக்கு கால் பண்ணா பல தகவல்களை ஆடியோ மூலமா நாம கேட்கலாம். திறன் மேம்பாடு, வாழ்வாதாரம், மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய தீர்வுகள், ஊக்கமளிக்கக்கூடிய கதைகள், அரசாங்கத்தோட திட்டங்கள்னு இப்படி பல தகவல்கள் இருக்கும். இதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே மூணு அழுத்தி உங்களோட கேள்விகளையோ இல்ல நீங்க பகிர விரும்புற தகவலையோ பதிவு செய்யலாம். உன்னோட கேள்வியை கேட்கிற பயனாளர்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச பதில இதுலயே பதிவு செய்வாங்க. அந்த தகவலை சரி பார்த்துட்டு குரல் நமது அலுவலர்கள் அதுலயே வெளியிடுவாங்க. அடுத்த வேலை நாள்ல நீங்க இந்த தளத்துக்கு ஃபோன் பண்ணி மத்த பயனாளர்கள் பதிவு செஞ்ச தகவலை கேட்கலாம். இன்னொரு விஷயம் தெரியுமா?
ம்.
நீங்க கேட்கிற இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், அப்புறம் வேற ஒருத்தருக்கு ஃபார்வேர்டும் பண்ணலாம். இதுக்கு இன்டர்நெட்டே தேவையில்லை. எல்லா போன்லயும் இந்த தளத்தை பயன்படுத்த முடியும். இது சுலபமா இருக்குல்ல?
ம் ம்.
இந்த தளத்தை மாற்றுத்திறனாளிகள் மட்டுமில்ல, அவங்களோட பெற்றோர்கள், பாதுகாவலர்கள், அது மட்டும் இல்லாம அறக்கட்டளைகள், மறுவாழ்வு மையங்கள், கல்வி நிறுவனங்கள், வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் கூட இதை பயன்படுத்தலாம். இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த தளத்துல ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பயிற்சி அளிக்கிறதாகவும் விருப்பம் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம்னு ஆடியோ பதிவு செஞ்சிருந்தது. இந்த ஆடியோவை குரல் நமது தளத்துல கேட்ட சிலர் விண்ணப்பிச்சு பயிற்சியும் எடுத்திருக்காங்க.
ஆமா, அசோக் சார் சொல்றது கரெக்ட். நான் குரல் நமதை பயன்படுத்தி மாற்றுத்திறனாளிகளுக்கான யூடிஐடி அடையாள அட்டைக்கான முகாம் பத்தின தகவலை கேட்டு நானும் அதுல கலந்துகிட்டு அந்த யூடிஐடி கார்டையும் நான் வாங்கிக்கிட்டேன்.
அதே மாதிரி சுரேஷ்னு ஒருத்தர் நூறு நாள் வேலையில சேர்றதுக்கான செயல்முறைய கேட்டு ஒரு ஆடியோவும் போட்டிருந்தாரு. அதை கேட்ட பல பேரு அவருக்கு நிறைய ஆலோசனையும் கொடுத்தாங்க. அதை பயன்படுத்தி அவரு இப்போ வேலைக்கும் போயிட்டு முழு சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு இருக்காரு.
உண்மைதான், பயன்படுத்த சுலபமாவும் வித்தியாசமான தளமாவும் இருக்கும். இந்த தகவல சொன்ன உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. நான் இப்பவே குரல் நமதுக்கு ஃபோன் பண்றேன்.
உனக்கு தேவையான உதவி குரல் நமதுல கிடைக்கும். குரல் நமது தளத்தின் மூலமா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கலாம். இப்போ குரல் நமதை எப்படி பயன்படுத்தலாம்ங்கிறத பார்க்கலாம்.
குரல் நமது அறிவுறுத்தல் காணொளி. குரல் நமது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். அழையுங்கள் குரல் நமது ஏழு ஆறு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஆறு மூன்று ஒன்பது. ஒரு சாதாரண தொலைபேசியிலிருந்து அழைப்பு. இப்பொழுது நீங்கள் குரல் நமதுவின் குறிப்பை கேட்கலாம்.
குரல் நமதுக்கு வரவேற்கிறோம்.
இப்பொழுது நீங்கள் தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக கேட்கலாம்.
குரல் நமது என்பது மாற்றுத்திறனாளிகளுக்காக, மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு.
நீங்கள் எந்த எண்ணையும் அழுத்தாவிட்டாலும் அனைத்து தகவல்களையும் கேட்க முடியும். உங்களுக்கு தெரியுமா, குரல் நமதுவில் வெவ்வேறு வழித்தடங்கள் உள்ளது. இங்கு நீங்கள் வேலைவாய்ப்பு, திறன், தீர்வுகள் மற்றும் இதர தகவல்கள் பதிவு செய்யப்பட்டு மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளப்படும். அடுத்த வழித்தடத்திற்கு செல்ல எண் ஜீரோவை அழுத்தவும். முந்தைய வழித்தடத்திற்கு வர ஸ்டாரை அழுத்தவும். தினமும் குரல் நமது கேட்பதின் மூலம் புதிய தகவல்களை பெறவும் பகிர்ந்து கொள்ளவும் முடியும். ஒவ்வொரு வழித்தடங்களிலும் பல அனுபவங்களும் தகவல்களும் உள்ளது. ஏதாவது தகவல்களை கேட்கும்போது நிறுத்தி அடுத்த தகவலுக்கு செல்ல ஒன்றை அழுத்தவும். முந்தைய தகவலுக்கு திரும்ப நான்கை அழுத்தவும். குரல் நமதுவில் நீங்கள் கேட்கும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஐந்தை அழுத்தவும். அவ்வாறு செய்வதன் மூலம் நீங்கள் விரும்பும் தகவலின் ஆடியோ ஐடியுடன் ஒரு எஸ்எம்எஸ் பெறுவீர்கள். நீங்கள் விரும்பிய ஆடியோ ஐடி. குரல் நமதுவில் நீங்கள் விரும்பிய தகவலை வேறு ஒருவருடன் பகிர்ந்து கொள்ள ஐந்தை அழுத்தவும். பின்னர் ஒன்றை அழுத்தவும். அதன் பிறகு அந்த நபரின் பத்து இலக்க கைபேசி எண்ணை அழுத்தவும். வழிமுறைகளை பின்பற்றி பீப் ஒலிக்கு பிறகு உங்கள் பெயரை பதிவு செய்து ஏதாவது ஒரு எண்ணை அழுத்தவும். உங்கள் அனுபவங்கள், பரிந்துரைகள் அல்லது தீர்வுகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மூன்றை அழுத்தவும்.
பீப் ஒலிக்கு பிறகு உங்கள் தகவல்களை பதிவு செய்யுங்கள். பதிவு செய்ய உங்களுக்கு மூன்று நிமிடங்கள் இருக்கும். உங்கள் பதிவை மூன்று நிமிடத்திற்குள் முடித்துவிட்டால் உங்கள் பதிவை முடிக்க ஏதேனும் ஒரு எண்ணை அழுத்தவும். நீங்கள் முன்பு விரும்பிய தகவலை கேட்க எண் ஆறை அழுத்தவும். குரல் நமதுவில் எஸ்எம்எஸ் அனுப்பிய ஆடியோ ஐடி எண்ணை உள்ளிடவும். பிறகு ஸ்டாரை அழுத்தவும். இன்றே அழையுங்கள். இந்த தளம் மாற்றுத்திறனாளிகளுக்கானது. குரல் நமது என்பது மாற்றுத்திறனாளிகளுக்காக, மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு. நன்றி.